ஓம் நம சிவாய. குருவாக குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாந்திரீக கலைக்குள்ளே அடியெடுத்து வைக்கணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு முதலில் நீங்கள் வந்து உபாசனை பண்ணக்கூடிய விநாயகரை எப்படி மிக எளிதாக சித்தி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் இந்த மாந்திரீக கலையை வந்து நாங்கள் படிக்கலான்ட்டு இருக்கிறோம், நாங்களும் வந்து நிறையா பக்கம் நாங்கள் போய் போய் நாங்களும் காசு கட்டி காசு கட்டி ஏமாந்து போனது தான் சாமி மிச்சம். அவங்களும் என்னென்னமோ உபாசனை முறைகள்லாம் கொடுக்குறாங்க, நாங்களும் வந்து நாற்பத்தெட்டு நாள், பதினோரு நாள், நாற்பத்தெட்டு நாள், தொண்ணூறு நாள், நூற்றி இருபது நாள் இப்படி வந்து மண்டல கணக்கில் நாங்கள் விரதம் இருந்து பார்க்குறோம். ஆனால் எந்த ஒரு சித்துக்களுக்குமே வந்து சரியானபடி செயல்பட்டு வரமாட்டேங்குது சாமி, இதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது எப்போவுமே வந்து எந்த ஒரு கலைக்குள்ளே போகிற மாதிரி இருந்தாலுமே அந்த கலையினுடைய ஆணி, அந்த ஆதி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விநாயகராக தான் இருப்பார். இப்போ அந்த விநாயகரை வந்து முதல்ல வழிபாடு செய்யணும். அவரை முறையாக வந்து நீங்கள் செய்ததுக்கப்புறம் தான் நீங்கள் அடுத்த தெய்வமோ தேவதையோ அப்படிங்கிற மாதிரி அந்த இதுக்குள்ளேயே போக முடியும். நீங்கள் எடுத்த உடனேயே நேரடியாக வந்து எந்த ஒரு தெய்வத்தையும் தேவதையும் வந்துட்டு பிடிச்சிட முடியாது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதற்கு உண்டான எளிய வழிமுறைகளை வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய அறிவு ஞானத்துக்கு ஊட்டக்கூடிய ஆற்றல் கொண்டவர் வந்து என்னென்னா விநாயகர் மட்டும்தான். அப்போ அந்த விநாயகரை தான் வந்து யாருமே வந்து முதல்ல வந்துட்டு வழிபாடுகள் பண்ணுவாங்க. அப்போ அந்த விநாயகருடைய வழிபாடே வந்து ஒரு சிலர் என்ன கேட்குறீங்க, சாமி நாங்களும் வந்து நிறையா பக்கம் போய் போய் வாங்கினோம், அவங்களும் வந்து இத்தனை நாள் விரதம் இருந்து தான் சொன்னாங்க, இந்த மாதிரி கனவுல வரும், அப்படி வரும், இப்படி வரும்லாம் சொன்னாங்க, ஆனால் அதனுடைய செயல்பாடுகள் எதுவுமே வந்து சரியானபடி வரமாட்டேங்குது சாமின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு சொல்கிறேன், சரிங்களா? அதாவது விநாயகரை வந்து எப்படி வழிபாடுகள் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. அதாவது எப்போவுமே வந்து எந்த ஒரு தெய்வத்தையும் சரி எந்த ஒரு தேவதையும் சரி நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் அழைச்சிங்கன்னா அவங்க கண்டிப்பாக வரமாட்டாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதற்கு வந்து தவ வலிமைகள் வேணும். அப்போ முதல்ல அந்த காலத்துலலாம் வந்து இருந்தவங்கெல்லாம் வந்து தவ வலிமை நிறையா இருந்தாங்க. அதனால தான் வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க தவம் பண்ணியே வந்து மழை வர வைப்பாங்க, புயல் வர வைப்பாங்க, இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் செய்து காட்டினாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து அவங்க இருக்கக்கூடிய அந்த தவ வலிமையினால் எதையுமே ஈஸியாக செயல்படுத்தி காட்ட முடிஞ்சது. இப்போ இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தவ வலிமைங்கிறது ரொம்ப கம்மி தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, தாந்திரிக முறைகளில், அதாவது வந்துட்டு இந்த எளிய முறையில் போய் இது எப்படி வந்து அதற்குண்டான பலன் அதற்குண்டான பலனை வந்து எப்படி ஏற்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து தான் நம்ம வந்து செஞ்சுக்கணும், சரிங்களா? இது வந்து முறையாக அந்த படிச்சுட்டு வர ஆட்களுக்கு தெரியும், சரிங்களா? அப்போ அதை வந்து முறையாக சொல்லிக் கொடுப்பாங்க. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு இது சம்மந்தமாக வந்து எங்கேயுமே வந்துட்டு தெரியறதில்ல. எல்லாம் உட்காந்துட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டு எந்திரம் எழுதிட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிற, தொண்ணூறு நாள் விரதம் இருக்கிறலாம் நிறைய பேர் இது பண்ணிகிட்டு இருக்காங்க, சரிங்களா? அப்போ அப்படி நம்ம பண்ணோம்னா அப்படி வரும். ஆனால் வந்து என்னென்னா, அது நூற்றுக்கு நூறு வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு வரும், ஒரு சிலருக்கு வராது. அப்போ நம்ம அதையே வந்து நம்ம வந்து அந்த வந்துருச்சு, உங்களுக்கு ஒருத்தங்களுக்கு வந்திருக்குது, அப்போ நம்மளுக்கும் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம செயல்படுத்தினோம்னா அது சரியானபடி பலிதம் ஏற்படாது. அப்போ இப்போ நான் சொல்லக்கூடிய முறை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, மிக எளிமையாக இந்த மாந்திரீக கலைக்குள்ளே வர்றவங்க முதல்ல உபாசனை பண்ணக்கூடிய விநாயகரை எப்படி மிக எளிமையாக சித்தி பண்ணுறது அப்படிங்கிற முறையை தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சதுர்த்தி திதியிலிருந்து நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். சதுர்த்தி திதியிலேருந்து ஆரம்பித்து சரியாக பதினோரு நாட்கள் நீங்கள் வந்து விரதம் முடிச்சு நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே அத்தி மரத்துக்கடியில் நீங்கள் பூஜை பண்ணுறது ரொம்ப எளித அதீத சிறப்பு. இப்போ அத்தி மரத்துக்கடியில் வந்து என்ன வரும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முறையாக பீடம் அமைச்சிக்கணும். பீடம் அமைச்சு அவங்கவுங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி மஞ்சள் புல்லாரோ இல்லைன்னா சாணிலையும் கூட நீங்கள் பிள்ளார் பிடிச்சி வைக்கலாம், புத்து மண்ணில் பிள்ளார் பிடிச்சி வைக்கலாம். அந்த மாதிரி வந்துட்டு பிள்ளார் பிடிச்சி தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சி அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த மாதிரி வந்து புல்லார் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கு முறையாக அருங்கம்புல் சாற்றி முறையாக அதற்குண்டான தூப தெய்வங்கள்லாம் கொடுத்துட்டு அதற்குண்டான படையலெல்லாம் கொடுத்துடணும். படையெல்லாம் கொடுத்து இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு உருவீதம் உச்சாரணம் கொடுக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பதினோரு நாட்கள் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வரங்கிற பட்சத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் நீங்கள் பூஜை செய்யும் பொழுது அதனுடைய அந்த அதிர்வலைகள் வந்து ஏற்படுறதை நீங்கள் உங்கள் கண் கூடவே உணர முடியும். சரிங்களா? அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான பெரிய முறைன்னு சொல்லி சித்திரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த மாதிரி நீங்கள் முறையாக வந்து இவரை நீங்கள் உபாசனை பண்ணி வச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த கலைக்குள்ளே வந்துட்டு நீங்கள் எந்த தெய்வத்தை நீங்கள் இது பண்ணுறீங்களோ இல்லை எந்த தேவதையை நீங்கள் வந்துட்டு விரும்புகிறீங்களோ அதை நீங்கள் முறையாக சித்தி எடுத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக மிக விரைவில் சித்தியாகும். அதற்குண்டான சித்தி முறைகள் இந்த அஷ்டகர்ம சித்துக்கள் இருந்து சகலவிதமான சித்தி முறைகளும் கைவல்யமாகும் சொல்லி சித்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவை உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.